ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னாடி இந்த மாதிரி சில பரிகாரங்களை நம்ம பண்ணிட்டு தூங்கிட்டு வந்தோம்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது நம்ம இரவில் தூங்குவதற்கு முன்னாடி நம்மளோட தூங்குகிற கட்டிலுக்கு அடியிலேயோ இல்லைன்னா நமக்கு அருகிலேயோ இல்லைன்னா நம்ம தலையணைக்கு அடியிலேயோ இந்த ஒரு பொருளை நம்ம வச்சுட்டு தூங்கிட்டு வந்தோம்னா செல்வமும் நம்மளுடைய வீட்டில் குவியும். நமக்கு ஆண் குழந்தை குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தையாக பிறக்கு அப்படின்னு கூறுபவர்களுக்கு ஆண் குழந்தையும் எளிதில் கிடைக்கும். அதற்கப்புறமா நமக்கு இருக்கும் ஒட்டுமொத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு செயலை நம்ம கட்டிலுக்கு அடியிலேயோ இல்லைன்னா நமக்கு அருகிலேயோ நம்ம வச்சுட்டு தூங்கிட்டு வரணுமா. எனவே இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது ஏற்படும். நம்ம கட்டிலுக்கு அடியில் இல்லைன்னா கட்டிலுக்கு அடியில் எந்த பொருளை வைக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா செப்பு, செப்பில் செய்யப்பட்ட செம்பு இருக்குல்லவா, அந்த செப்பினால் செய்யப்பட்ட செம்பு முழுவதும் நம்ம நீரை நிரப்பி நமக்கு கட்டிலுக்கு அடியிலையோ இல்லைன்னா நம்ம தூங்குகிற நமக்கு பக்கத்துலேயோ நம்ம வந்து வச்சுட்டு தூங்கணுமா. இப்படி நம்ம தூங்குறதுனால நமக்கு இருக்கும் மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விடுவதற்கு இது வந்து ஒரு வழி வகுக்குமாம். எனவே இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு செல்வமானது பெருகணும், அதாவது செல்வம் பெருகி எந்தவித கடன் பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படி நினைப்பவர்கள் உங்களுடைய தலையணை இருக்குல்லவா, அந்த தலையணைக்கு அடியில் வெள்ளியோ இல்லைன்னா வெள்ளி பொருட்களையோ இல்லைன்னா தங்க பொருட்களையோ ஒரு ரூபாய் நாணயங்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது செயினோ மோதிரமோ எதுவாக இருந்தாலும் அதை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும். இதனை போன்று நீங்கள் செய்து வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஆண் குழந்தையும் திருமணமும் நடக்க வேண்டும் என்றால் செப்பினால் செய்யப்பட்ட செம்பில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் அல்லவா, அதே மாதிரி நம்ம வெள்ளியினால் செய்யப்பட்ட செம்பில் நம்ம தண்ணீரை ஊற்றி நமக்கு கட்டிலுக்கு அடியிலேயோ இல்லைன்னா நமக்கு அருகிலேயோ நம்ம வந்து வைக்கணும். இப்படி வச்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் அதிக அளவு நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.